எல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் துடும் கயலும் களப்ப பூங்குவளை போ நீர் பொறி வண்டே கண்படுப்ப தேங்காதே பூக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நீரையும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோ ரெம்பா ஓங்கிய புல அளந்த உத்தமன்மை பாடி நாங்கள் நம் வைக்கு சாற்றி ஆடினார் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னல் லுடும் கயலும் களப்ப பூங்குவளை போதே பொறிவண்டே கண் படுப்ப தேங்காதே பூக்கிருந்து சீர்த்த முலை பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம் இரு வாழும் சிலம்பு சதங்கையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எமக்கே முன்வர் தோன்றிடினே. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கண் அச்சுதாமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே என்று இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை பெரிதும் வேண்டேன் அரங்கமா நகருளானே.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த பாடலை நீங்கள் ஆறு முறை பாடினால் வேண்டினது கிடைக்கும். ஆறு முறை பாடினாக்கா வேண்டினது கிடைக்கும். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. நீங்கள் வேலை செய்துக்கிட்டே, சமையல் வேலை, காய் நறுக்கிக்கிட்டு, பாத்திரம் தேய்ச்சிக்கிட்டு, என்னென்ன வேலை செய்கிறீங்களோ செய்துக்கிட்டே நீங்கள் இந்த உருவாய் அருவாய் உளதாய், கிருபானந்தவாரி சுவாமிகள் வந்து அவருடைய ஒவ்வொரு சொற்பொழிவு முடிவிலையும் இந்த பாடலை பாடி தான் முடிவு செய்வாங்க. உருவாய் அருவாய் உளதாய், அதை எப்படி ஸ்பீடாக சொல்லுவாங்க? உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னு ஸ்பீடாக இன்னும் சொல்லுவாங்க. அதை மாதிரி நம்மளால் சொல்ல முடியாது. நான் வந்து ஒரு மாதிரியே தான் சொல்லியிருக்கேன். ஒருவரை போல ஒருவர் இருக்க முடியுமா? நீங்கள் இந்த பாடலை தவறாமல் தினமும் சொல்லி பயனடைங்க. இப்படி நம்ம சுவாமி நாமாக்களை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நம்ம கஷ்டத்துக்கு எங்கே இருந்தாவது ஒரு விடிவு கிடைக்கும்.